ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வியாழக்கிழமையிலே சுகமாயிருப்பீர்களாக. வருஷத்தின் கடைசி நாட்களுக்குள்ளே வந்திருக்கிறோம். நம்மை பராமரித்தவரை பாராட்டுவோம், பராமரித்தவரை துதிப்போம், அவரிடத்தில் அன்பை செலுத்துவோம், ஆராதிப்போம். இன்று மாலை சபையிலே சகோதரர்களின் ஜெபம் நடைபெற இருக்கிறது. நன்றியுள்ள இருதயத்தோடு வந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். நம்முடைய எத்தனை ஜெபங்களை அவர் கேட்டிருக்கிறார், நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று யோபின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை தியானிக்க விரும்புகிறோம். யோபு எவ்விதமான கஷ்டங்களை பட்டான் என்று நமக்கு தெரியும். அந்த கஷ்டங்களின் நடுவில் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்த அவனுடைய நண்பர்கள் ஆறுதலுக்கு பதிலாய் அவனை காயப்படுத்தினார்கள். ஒவ்வொரு வார்த்தையினாலும் காயப்படுத்தினார்கள். அவனது துணைவியார், நீ ஏன் இங்கே இருக்கிற? அவனிடத்துல சந்தோஷத்தை அனுபவித்தவர்கள், பொருட்களை அனுபவித்தவர்கள், எல்லா மேன்மைகளையும் அனுபவித்தவர்கள். அவங்க சொல்லிட்டாங்க, இனிமே நீ எனக்கு வேணாம், உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே போயிடுச்சு, இவன் உடம்பு வேற சொறி பிடிச்ச மாதிரி ஆயிட்ட, ஒன்னு எனக்கு வேணாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில யோபு தன்னுடைய வாழ்க்கையை யோசித்து பார்க்கிறான். நான் கர்த்தருக்கு முன்பாக எப்படி நடந்தேன், அதை குறித்து அவன் சொல்லிக்கொண்டே வருகிறான். அதற்கப்புறம் கர்த்தர் அவனை சிருஷ்டித்ததை குறித்து சொல்கிறார். ஒன்பதாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, களிமண் போல என்னை உருவாக்கினீர், ஆனால் என்னை திரும்ப தூளாக போக பண்ணுவீர், தோலையும் சதையும் எனக்கு தந்தீர், எலும்புகளால் நரம்புகளால் என்னை இசைத்தீர். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல், அதாவது மண்ணை தம்முடைய கையினாலே உருவாக்கி அதுக்கப்புறம் என்னெல்லாம் செய்தாராம், பால் போல என்னை வார்த்தீர், தயிரை போல உறைய பண்ணினீர், களிமண்ணாலே உருவாக்கினீர். அதோடு கூட சேர்ந்து இப்பொழுது ரொம்ப முக்கியமாய் தோலையும் சதையும் எனக்கு தந்து எலும்புகளாலும் நரம்புகளாலும் என்னை இசைத்தீர். இவ்வளவு செய்தது மாத்திரமல்ல, அந்த உருவத்துக்குள்ளே ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர். ஒன்றும் இல்லாமல் இருந்த என்னை நீர் உருவாக்கினீர். வேதத்தில் சொல்லியிருக்கிறது, என்னுடைய தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே என்னுடைய கருவை உம்முடைய கண்கள் கண்டது, எலும்புகள் எல்லாம் உருவாக்கப்படும் முன்னதாகவே என்னை கண்டீர் என்று வேதம் சொல்கிறது. அப்படி காணப்பட்டு உருவாக்கப்பட்ட இந்த யோபு தன்னை குறித்து சொல்கிறான், எனக்கு அவைகள் எல்லாவற்றின் மத்தியிலே எனக்கு ஜீவனையும் தந்தீர். இல்லாட்டா வெறும் மண் பாண்டமாக இருப்போம். எனக்கு ஜீவனை தந்தது மாத்திரமல்ல, அதோடு கூட இத்தனை வருஷங்கள் நான் வரும்படியாக எனக்கு தயவையும் பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என்னுடைய ஆவியை காப்பாற்றினது. அப்ப அவன் கடந்து செல்லுகிற அந்த கடினமான பாதையில அவனுக்கு ஒரு சாட்சி இருக்கிறது. என்ன சாட்சி? எனக்கு நீர் ஜீவனை தந்தீர், தயவை எனக்கு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றுகிறது. ஓ ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில இதை நினைப்போம். எனக்கு ஜீவனை தந்தீர், என்னுடைய நாசிலே சுவாசத்தை ஊதினீர், நான் ஜீவாத்மாவானேன், எனக்கு தயவு பாராட்டினீர். எத்தனையோ முறை நான் விழுந்து போயிருக்க முடியும், அழிந்து போயிருக்க முடியும், நாசமாகி இருக்க முடியும். எனக்கு தயவு பாராட்டினீர், உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றியது. ஸோ நம்முடைய ஆவி இதுவரைக்கும் காப்பாற்றப்பட்டதுன்னு சொன்னால் காரணம் என்னை உருவாக்கினவர் என்னுடைய ஆவியையும் காப்பாற்றினார். இந்த வருஷத்தின் கடைசி நாட்களிலே கர்த்தர் செய்த நன்மைகள் யாவையும் நினைப்போமாக, துதிப்போமாக, கர்த்தரை மகிமைப்படுத்துவோமாக. அவர் செய்த ஒன்றையும் மறக்காமல் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அவர் செய்த சகல உபகாரங்களையும் என் ஆத்மாவே மறவாதே. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு நாங்கள் ஜெபம் பண்ணும்போது, பேசும்போது, மற்றவர்களோடு இடைப்படும் பொழுது நீர் செய்த நன்மைகளை எங்கள் நினைக்க உமக்கு நன்றி சொல்ல ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படி எங்களுக்கு செய்கிறதற்காய் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். தொடர்ந்து உமது நாமத்தை எங்கள் மூலமாய் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த வார்த்தைகளின்படி நடக்க எனக்கு உங்களுக்கும் கர்த்தர் கிருபை தருவார். God bless you abundantly again and again and again. Amen.